ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, திருச்செந்தூர் முருகன் சவால் விட்டு சொல்கிறேன். திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கு நான் சவால் விட்டு சொல்கிறேன். இன்னும் 20 நிமிடத்திற்குள் இதை நீ கேட்டால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். உனக்கான பதிவுதான் இது. முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள் என் செல்லமே. வாழ்வில் அன்றாடம் நடக்கும் தினசரி பிரச்சனைகள், அவற்றையெல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். முருகா, இதிலிருந்து மொத்தமாக வெளிவர எனக்கு ஒரு வழிகாட்டு முருகா என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். இது எல்லா வயதினருக்கும் ஒன்று போல இருக்காது. நடுத்தர வயதிற்கும் குறைவாக உள்ளவர்கள் கர்ம வினையை வாழ்க்கையின் வழியே தீர்க்க வேண்டும் என விதிக்கப்பட்டவர்களுக்கு முற்றிலும் வெளிவர காலம் எடுக்கும். கடந்து போகக்கூடிய பிரச்சனைகளை மனதில் வைத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அது எப்பொழுதும் தீரவே தீராது. அது எப்பொழுதுமே தீராதது போலத்தான் தோன்றும். ஆனால் அதையெல்லாம் தாங்கி கடக்கும் சக்தியை இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். இந்த திருச்செந்தூர் முருகன் அருளால் எனது தாங்கும் சக்தி அதிகரிக்கிறது. உனக்கு எதையும் தாங்கும் சக்தி அதிகரிக்கிறது. நிச்சயமாக அதை மனதார புரிந்து கொள் என் செல்லமே. நீ கோபித்து கொண்டு சில நேரங்களில் என் ஆலயத்திற்கு வரவில்லை என்றாலும் உன்னை தேடி எந்த ரூபத்திலும் உன்னை சுற்றி வருவேன் என் செல்லமே. நிச்சயமாக வருவேன். எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டி வருமோ, தனித்து விடப்பட்டு விடுவோமோ என்ற அச்சம் உன் மனதில் அப்படித்தானே? தனியாக இருப்பதே ஒரு தைரியம்தானே என் செல்லமே. தனியாக போராடுவதே அது ஒரு வெற்றி தானே. ஏன் தனியாக போராடுகிறேன் என்று கவலைப்படுகிறாய்? உன்னோடு துணையாக ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகிறேன் பார். சூழல் கடினமானதாக இருந்தாலும் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து அருள்பாலிக்கின்றேன். இன்று நீ உணர்ந்திருப்பாய், உனக்கே உனக்கான ஒன்று சில விஷயங்கள் நடந்ததையும் நீ பார்க்கப் போகிறாய். இன்று நடக்க இருப்பதை பார்க்கப் போகிறாய். உனக்கென்று சில விஷயங்கள் இன்று நடக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு இந்த முருகப்பெருமான் அருள்பாலிக்கின்றேன். சில விஷயங்கள் நடந்ததையும் நீ பார்த்திருப்பாய். நீ கேட்டதெல்லாம் பெரும் காலமாகத்தான் இன்று இருக்கப் போகிறது. உனக்கான நீ விரும்பும் நல்ல செய்திகள் நிச்சயமாக உன் செவிகளில் வந்து சேர்ப்பேன். அந்த சமயத்தில் முருகா முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல என் ஆலயத்தை நோக்கி ஓடி வருவாய். முருகன் என் வாழ்வில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கி தந்ததற்கு நன்றி என்று என் ஆலயத்திற்கு வந்து என்னை மனதார நன்றி சொல்வாய். முருகா சரணம் என்று அந்த தருணத்தில் எனக்கு பதிவு செய்துவிட்டு அடுத்து நான் என்ன சொல்கிறேன் என்பதை கவனமாக கேள். என் அப்பன் முருகன் உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் நீ தலைகுனிய வேண்டிய அவசியம் இருக்காது. உனக்கு தேவையானது நிச்சயம் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். முருகா முருகா என்று நம்பிக்கையோடு மனதார ஓம் சரவணபவா ஓம் சரவணபவ என்று சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. நிச்சயம் எல்லாம் தானாக நடக்கும். நீ என்னிடத்தில் கேட்கும் கேள்விகள் சரியானதுதான். முருகா, எனக்கென்று ஒரு குழந்தை பாக்கியம், எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு. ஒரு மழலை செல்வத்திற்காக எத்தனை வருடம் தவம் இருப்பது என்று கேட்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? மனிதர்கள் செய்த பல தவறுகளால் இன்று மனித சமுதாயம் இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்கிறது. ஆனாலும் உன் ஏக்கங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போது உன் வாழ்வில் எதை பெற வேண்டுமானாலும் மீண்டும் ஒரு முறை முழு நம்பிக்கையோடு உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய். இந்த முறை நிச்சயமாக நீ கேட்ட நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உன் இல்லத்தில் கிடைக்கும் என் செல்லமே, கவலைப்படாதே. நான் சொன்னது போல் மன மகிழ்ச்சியோடு நீ நினைத்ததை நடத்தி காட்டுவேன் என் செல்லமே, கவலைப்படாதே. உன் வேதனையை உன் தனிமையை நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரு நல்ல செய்தியோடு நிச்சயமாக ஒரு தொலைபேசி அழைப்பு வரும்.
உன் நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டு செல்கிறாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தை மட்டும் கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதற்றமடையாதே. எங்கு எதை தொடர வேண்டும் என்பது உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் என் செல்லமே. கவலைப்படாமல் உனக்கானதை நீ செய்து கொண்டே இரு. நிச்சயமாக அதற்கான பலன் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். நீ நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நீ படுகின்ற கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கை பொறுமையுடன் செயல்பட்டு கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த நிறைந்த விஷயங்களாய் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் என் செல்லமே. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து பெருமளவில் மகிழ்ச்சி அடைகிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. அழுகை என்ற ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் நம் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. அதனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக கடினம்தான். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்ற சந்தோஷத்தை விட மிகப்பெரியது என்று சொல்கிறேன். அந்த பக்குவம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டாலே போதும், நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய். ஆகையால் எதற்கும் கலங்காதே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த முருகப்பெருமான் உனக்கானதை இன்று உன் செவியில் சேர்த்து விட்டேன். நிச்சயமாக இதை கேட்ட 20 நிமிடத்தில் நல்லதொரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம், நிச்சயம் பெறுவாய். எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும், நிச்சயமாக நடக்கும், நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.